வணக்கம் இன்றைய இந்த ஊட சந்திப்பை நான் அழைத்தது மிக முக்கியமாக இரண்டு விடயங்கள் முதலாவதாக இந்த பொது வேட்பாளர்களுடையம் அல்லது ஜனாதிபதி தேர்தல் சம்பந்தமான விடயம் என்னுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்துவதற்காக ஏற்கனவே நான் கடந்த மார்ச் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியே நான் பொது வேட்பாளர் என்ற கருத்தியல் உடன்படவில்லை அது சாத்தியமற்றது அல்லது விஷ புரட்சியாக முடியும் வேட்பாளர் தெரிவில் சிக்கல் வரும் என்றெல்லாம் சொல்லியிருந்தேன் அதே அதேயான் இன்னும் நிலப்பாடு இப்போது வேட்பாளர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் அதுவும் தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் மிக முக்கியமானவர்கள் தாங்கள் எல்லாரும் சேர்ந்து தமிழக கட்சி வரை மட்டும் வரையில் நாங்கள் எல்லாம் எல்லாம் சேர்ந்து மக்களை உசுப்பேற்றி தமிழரசு கட்சியை வழிக்கு கொண்டு வருவோம் என்று சொன்னவர் அவைகளுக்கு நான் உடனே ரிப்ளை பண்ணேன் தமிழரசு கட்சியை கட்சி கட்சிக்காரன் வழிக்கு கொண்டு கொண்டுலாமே தவிர வேறு வழியில் இருந்து அக்கள் வழிக்கு கொண்டு வரையில் அது சாத்தியமில்லை அதில் இப்போ வழிக்கு கொண்டு வரையில் நாங்கள் இன்னுமே அதுக்கு ஆதரவோ எதிர்ப்போன்ற நிலையில் இல்லை ஆனால் உடன்பாடு இல்லாத நிலைப்பாடு தான் எங்களுடைய நிலைப்பாடு இன்னும் முடிவெடுக்கிறது இதில் ஒரு அப்போ அந்த வகையில் தமிழக கட்சியினுடைய கடந்த பதினோராம் தேதி நடைபெற்ற மத்திய செயற்குழு கூட்டத்தில் நான் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தெரிவிச்சேன் ஏன்னா இப்போ குற்றச்சாட்டுகள் சொல்லு நீங்கள் பொது வேட்பாளருக்கு மாறா நீங்கள் யாருக்கு சொல்றீர்கள் யாருக்கு சொல்கிறேன் பொது வேட்பாளருக்கு என்றால் யாருக்கு சொல்லணுமென்ற தேவையில்லை அது வேறு விஷயம் இருந்தாலும் நாங்கள் கடந்த கூட்டத்தில் நான் ரெண்டு கருத்துக்களை வச்சேன் அது மக்களுக்கு சென்றடைய சென்றடையவோனோம் முதலாக என்னென்றால் இப்போ எங்கள்ட்ட குற்றச்சாட்டுகிறார் யார்களை என்று ஆதரிக்கிறீர்கள் யாருக்கு சொல்கிறீர்கள் சிங்களவனுக்கு போடப்போறியல் ஒன்று இப்போ இவர்களும் விக்னேஸ்வரன் போன்றவர்கள் கூட இவர்கள் ரெண்டாவது தெரிவை என்ன மூன்றாவது தெரிவு என்ன விருப்பு வாக்கு என்ன யாருக்கு வாக்களிக்கிறார்களா வாக்களிக்கவில்லையா என்றதை இன்னும் தெளிவுப்படுத்த தச்சேலாக வேல் ரெண்டாவது மூன்றாவது தெரிய பாவிக்கிறேன்னா சிங்களவனு தானே பாவிக்கணும் அப்போ அதுக்கு என்ன செய்ய போகிறார்கள் என்று தெரியல எங்களே நாங்கள் சிங்களவனுக்கு ஆதரவாகத்தான் இந்த உதுவாட்பல எதிர்க்கிறேன் சொல்லிடணும் அதை தவறு இப்போ கடந்த கூட்டத்தில் நான் முன்வைத்த கருத்து அதை கணிசமானவர்கள் ஆதரித்திருந்தார்கள் நாங்கள் முடிவெடுக்கலை அதாவது இவ்வாறான நிலையில் மற்றது ஒவ்வொரு வேட்பாளர்களும் தங்கள் தங்கள் கருத சொல்கிறார்கள் நாங்கள் அதில் பார்க்கலாம் அந்த அதில் நன்மதிமைகளை பகிரங்கமாக பேசலாம் சொல்லிவிட்டு நாங்கள் ஒரு வேட்பாளரை தனித்து ஆதரிக்க கூடாது என்ற முடிவைத்தான் நான் கட்சி பொது மத்திய செயற்குழுக்க முன்வைச்சிருக்கேன் குறிப்பாக அதுக்கு முக்கிய காரணம் எந்த ஒரு வேட்பாளரை நாங்கள் கைகாட்டுகிறோமோ அவர் தோற்பார்ன்றது ரெண்டாயிரத்தி அஞ்சில் கூட நாங்கள் ரணி ரணிலுக்கு தான் ஆதரவான நிலைப்பாட்டில் இருந்தோம் பின்னர் அது பயிஷ்கரிப்பன்ற நிலையில் மாறினாரும் கூட ரணில் தோத்தது தான் ரெண்டாயிரத்தி பத்தில் அது எல்லா கட்சிகளும் சேர்ந்தபடியாக ஒரு சிறிய இடைவெளியில் சஜித் அந்த மைத்திரிபால சிறிசேனா வென்றார் அப்போ ரெண்டாயிரத்தி பத்தில் ஃபோர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அப்போ ரெண்டாயிரத்தி பத்தில் நாங்கள் ஃபோன்சேக் ஆகாதுருச்சோம் அவர் தோற்றார் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் சஜித் தட்டுவோம் அவர் தோற்றிட்டார் அப்போ நாங்கள் ஆதரிக்கக்கூடியவர்கள் அநேகமாக தென்னிலங்கு அதை வச்சு தமிழர்களுக்கு சாதகமாக நாட்டை வைக்க போகிறான் என்ற நிலைப்பாட்டில் தோற்கக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குது இந்த முறையும் சஜித் வந்து எங்களோட கதைச்சிட்டு அடுத்த நாளே அங்கே இனவாதம் தக்கப்பட்டிருக்கிறது அவர் அந்த ஆள் இப்போ சஜித் பக்கம் வந்துட்டார் அப்போ இப்படியான நிலை இருக்கிற பணியால் நாங்கள் சொல்லிவிட்டு மக்களுக்கு இன்றைக்கெல்லாம் தெரியும் மக்களை ஒன்றும் தெரியாது நாங்கள் சொல்லித்தான் மக்கள் வாக்களிப்பார் என்ற நிலையில் நான் இல்லை மக்களுக்கு தெரியுமே அந்த நாங்கள் கதைக்கிற பொழுது மக்கள் சொல்கிறார் அவர்கள் மு தீர்க்கமான முடிவு எடுப்பார்கள் அந்த காரணத்தினாலே நான் நினைக்கிறேன் நான் தமிழ் கட்சியில் என்ன சொல்லியிருக்கேன் நாங்கள் ஒரு தேவையாக முடிப்பெடுத்து அந்த பழிக்கால வேண்டிய தேவை இல்லை மற்ற இருந்து காசுகளை வாங்கி கொடுத்து வாங்கி அந்த குழப்பங்களும் இனி பெற இல்லை ஆனபடியால் நாங்கள் இந்த முடிவை யாருக்கு வாக்களிக்கின்ற முடிவை மக்கள் கட்சியை பொறுத்தவரையில் பொதுவாக என்ற கருத்து அதுதான் மக்களிடமே விட்டுவிட வேண்டும் அதாவது நாங்கள் ஒரு தனி நபரை தனி வேட்பாளரை சுட்டி காட்டி சிபாரி செய்ய அதை தவிர்க்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டை நான் மத்திய செயற்குழுவில் தெரிவிச்சிருக்கேன் அதை மக்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன் ஏன்னா மக்களில் சிந்திக்க வரும் அவங்க நல்லபடியாக சிந்திச்சிட முடிவு எடுப்பார்கள் நான் நினைக்கிறேன் அதுதான் முக்கியமான விஷயம் கட்சி அரசியலை பொறுத்தவரையில்

வாக்களிக்க வேணும் நான் பகிஷ்கரிப்பு ஆதரவானவள் இல்லை வடகிழக்கு மக்களின் அதிகமானவர்களை நாங்கள் அப்படி சொல்லி தனி ஒரு ஆளுக்கு செய்தா சரி நினைக்கிறீர்கள் நீங்கள் ஒரு தனி இவ்வளோ பேர் இல்லை முப்பத்தி மூணு பேர் முப்பத்தாறு பேர் இல்லை ஒரு தனி மனிதனுக்கு சப்போர்ட் பண்ணுறது எப்படி சரி நினைக்கிறீர்கள் நீங்கள் ஒரு தனி மனிதன் நாங்கள் போவோம் அப்படி இல்லை தானே எல்லாமே ஒரு எல்லைக்குள்ள தான் இருக்கும் இப்போ உதாரணத்துக்கு தேர்ட்டி தைமுண்டாதிருதவண்டா சஜித்தும் வரதான் சொல்கிறார் ரணிலும் அதுதான் சொல்கிறார் அருள் குமாரதிசன் சொல்கிறார் மற்றவர் நாமராஜபக்ஜ கம்பெனி அது இல்லையென்றே சொல்லுது சரி அப்போ அப்போ ஒரு ஆளை சொல்கிற பொழுது மற்றவர்கள் நான் புறக்கணிக்கணும் தானே மற்ற என்ன பொறுத்தவரையில் அடுத்த தேர்தல் ஒன்று வந்த பிறகு தெரிவு செய்த பிறகு எங்களோட யாரோடையும் கதைக்கலாங்க இன்னொருத்தரை கை காட்டி அவர் தோற்றால் அதுக்கு பிறகு மற்றவரை பேசுகிறதோடு சிக்கலான நிலையாக தான் இருக்கும் அது இயற்கை அதனுடைய நாங்கள் ஃப்ரீயாக இருப்போம் இப்போ பேச்சுவார்த்தை என்றது எப்பொழுதுமே போராட்ட காலத்துலேயும் கூட கதவு எப்பொழுதும் தொடர்ந்திருக்க வேணும் பேச்சுவார்த்தை கதவு தொடர்ந்திருக்க வேணும் அப்போ பேச்சுவார்த்தை தொடர்ந்து கதவு தொடர்ந்துருக்கேன்னா நாங்கள் பக்கம் சார் தெரிய கருத்துக்களை நாகரிகமாக நாசுக்காக மக்களுக்கு விளங்கக்கூடியதாக சொல்லலாம் இதுதான் ரெண்டு இன்ன ஆதரவென்ற ஒரு நிலப்பாடு இருந்தால் கூட அதை நாகரிகமாக சொல்லிட்டு பேர் சொல்லாமல் சுட்டி காட்டாமல் நாகரிகமாக கையாளலாம் அதெல்லாம் சொல்லணும் தனிநபரை காட்டுறதால் இருக்கிற ஆபத்துகளிடம் பார்க்க கட்சிக்கான சில பாதிப்புகள் வரும் அதில் இப்போ எல்லாம் நீ சிங்களோனுக்கு வாக் பண்ண இப்போ ரெண்டாம் மூன்றாவது என்ன பேருக்கு தெரியல அது இல்லையான்னு சொன்னால் சந்தோஷம் ரெண்டாம் மூன்றாம் பாட்டு நாங்கள் போட மாட்டோம்னு சொன்னால் சந்தோஷம் ஆனால் அவ செய்வேனமோன்றது உங்களுக்கு தெரியாது எனக்கு தெரியாது செய்ய மாட்டேனோட்டா நான் நினைக்கிறேன் அதுதான் இப்போ பேசி பேசினா பேசுகிற பிள்ளைன்னு சொல்லலை அந்தபடியாக தனிநபர்கள் ஒரு ஒரு தனிநபரை சுட்டி சுட்டிக்காட்டுல பார்க்க நாங்கள் மக்களுக்கு நீங்கள் நினைக்கிறேன் ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் தேதி நாங்கள் சொல்லியா ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நாங்கள் சொல்லியா நாங்கள் சொன்னது ஜனம் தினம் ஜனம் சிந்திச்சிட்டுது என்று தெரிஞ்சு கொண்டு தான் கௌரவமாக கா உங்களை கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காக போஞ்சைக்காக போட் பண்ண கொண்டு சொன்னேன் நாங்கள் இது இயற்கை மக்களை நீங்கள் போய் கதைச்சா அவங்கள் சொல்லுவார் அதாவது வன் பிள்ளை அவனுக்கு இப்படி என்று சொல்கிறேன் நான் இப்போ கதைக்கிறது தானே அதே மக்களை ஏ மக்கள்கிட்ட போ தீர்மானம் மக்களுக்கு தானே நாங்கள் தீர்மானம் கொடுக்கறது மக்கள் சார்பிலான எங்கள்கிட்ட தீர்மானம் அந்த மக்களுக்கே நாங்கள் கொடுக்கறதுல என்ன பிள்ளை இருக்குது அது என்னுடைய கருத்து கட்சி சில நிறைவே போகும் அதுக்கு காரணங்கள் இருக்கும் மற்ற கட்சிகளுக்கும் க அதை மறைக்கிறதுக்கு இல்லை இல்லை நாங்கள் சொல்ல போகிறோம்ன்றதுக்கு காரணங்கள் இருக்கும் ஜனாதிபதி தேர்தலில் கை கையொத்துற மாதிரி கா அதுகள் இருக்கும் எனக்கு அது பற்றி தெரியாது ஆனால் நான் என்னுடைய காரணம் இது க்ளீன் ஆண்டாக இருக்கும் என்ன பொறுத்தவரையில் இந்த நிலைப்பாடு ஏன்னா பேர் இப்போ நாங்கள் ஒரு ஆளை சொன்னால் அவரை ஓடி வந்து நீங்கள் இந்த எனக்கு வேலை செய்யுங்கோ அவரை விடுங்கோ ஏஜென்ட்டை வையுங்கோ அவரை வையுங்கோ உதவி செய்யுங்கோ பிரச்சாரம் செய்யுங்கோன்னு சொல்ல இப்போ இந்த அதுக்கான உபகாரங்கள் உபசரணிகள் செய்ய அதெல்லாம் முறையாடு இது ஒன்றுமே இல்லை நாங்கள் மக்கள்கிட்ட விட போகிறோம் முக்கியமான ஒரு விடயம் நாங்கள் எல்லோரும் ஆண்ட அது இதெல்லாம் பேசி கொண்டிருக்கிறோம் கடந்த நானூறு வருடத்துக்கு மேலான வரலாற்றில் இருக்கிற சங்கிலியன் வரலாற்றோடு தொடர்புடைய மந்திரிவனை பால் அடைஞ்சு சிதஞ்சு அதேமாக கொட்டுன்ற நிலைமை தான் இருக்குது இப்போ இப்போ இதே நாங்களும் தான் எல்லாம் முயற்சித்தாங்கள் அதை ஏதாவது வகையிலே அதை இப்போ அந்த பழைய நிலையிலேயே அதை பராமரிக்கிறது அது சா அது எப்படியோ பல பல காரணங்களுக்காக நடைமுறை இல்லை ஆனால் இந்த முறை இப்போ கடந்த பன்னெண்டாம் தேதி திங்கட்கிழமை ஆளுநர் தலைமையில் அது எங்கள் கோரிக்கையில் தான் நடந்தது ஆளுநர் தலைமையில் ஒரு கூட்டம் நடைபெற்றதில் ஆனால் அவர் எங்களுடைய அந்த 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 மந்திரி மனை கட்டிடமும் காணியும் அது அந்த மட நம்பிக்கை சொத்தாக தான் இருக்குது அப்போ நம்பிக்கை பொறுப்பாளரான டாக்டர் செந்தில்குமார அவர்களையும் அவர்களும் அந்த கலந்துரையாட கலந்து கொண்டார்கள் அதே நேரம் தொல்லியல் திணைக்களம் நகரபிவிருத்தி அதிக சபை திணைக்களங்கள் போன்றவர்களும் கலந்து கொண்டார்கள் கன இதில் என்ன பிரச்சனை இருந்தா என்றால் நடுகவே தொல்லியல் திணைக்களம் தாங்கள் ஏதாவது செய்கிறதென்றால் அந்த அந்த நிலம் அந்த பூமி அந்த கட்டிடம் தாங்களே சொந்தமாக இருக்கணும் அக்கா தொல்லியல் திணைக்களம் வந்து அரசாங்க திணைக்களம் அப்போ அது கொடுக்குறோன்னா அரசாங்கத்துக்கு கொடுக்குறதா தான் முடியும் சட்டப்படி அந்த கோரிக்கை ச சரியாக தான் இருக்குது தாங்கள் அல்லது உத்தேக்கின்னு இந்த தரணும் தரணும்ன்ற மாதிரி இப்போ செந்தில்குமாரனை பொறுத்தவரையில் அவர் அது அரசாங்கத்துக்கு கையளிக்கிறதே அவர் உடன்படையில் உள்ளூராக அவர் அதை விரும்பலாம் அதை வெளிப்படையில் அவர் உண்மையாக செந்தில்குமாரன் வந்து ஒரு பெரிய பாரம்பரிய தமிழ் தேசிய குடும்ப வரலாற்றில் வந்தவர் அட்வொகேட் ஒரு அவர் ஒரு கஜராமலிங்கத்தின மகன் கதிராமலிங்கம் திருமதி வன்னியாசிங்க தம்பி இப்போ அவர் தமிழ் தேசியத்தில் உள்ளவர் இப்போ அந்த நிலைப்பாடு இருந்தால் அதை பௌரங்கமாக சொல்லல இப்போ நாங்கள் கடைசியாக பேசி பொல்லியல் கணக்கிலாம் அந்த அவங்களோட அங்கீகாரம் இல்லாமல் செய்ய இல்லாது அவர்கள் அந்த முறைகளையும் மதிப்பிடையும் பரபடத்தையும் தருவார்கள் அதன்படி நாங்கள் அவர் நம்பிக்கை பொறுப்பாளரே அந்த பொறுப்படுத்த அந்த கட்டிடத்தை புனரவிச்சு திருத்தி முன்னே நிலையில் பராமரிக்கிறதுக்கு ஒப்புக்கொண்டிருக்கேன் இப்போ அதில் பிரச்சனை இது வந்து மிக முக்கியமான ஒரு முன்னேற்றம் எங்களுக்கு கையில் வந்திருக்கு மக்களிட கையில் அல்லது அவர் மக்கள் தானே அப்போ தமிழான எங்களுடைய எங்களுடைய இதுக்குள்ள சுதந்திரமாக கையானது வந்திருக்கு அவரை எல்லா அதுக்கான முழு பண வசதியும் அவர் இருக்காண்டே எனக்கு தெரியாது இல்லை எங்களுக்கும் இல்லை அப்படியே நாங்கள் எல்லாருமே பல பேரும் பல இடங்கள் எழுதுகிறார்கள் பேசுகிறார்கள் அது இப்போ கணக்க தேசியம் தேசியம் அது ரெண்டெல்லாம் பேசுகிறார் வரலாறு பேசுகிறார்கள் இப்போ அதில் பிள்ளையன்னு சொல்லுவேன் இப்போ நான் சொல்லக்கூடிய நிலை அவர்கிட்ட அவர் இது தனிநபரை தான் செய்வார் அவர் அப்படித்தான் அவர் தான் ஓனர் உரித்தாளர் அவருக்கு அவர்கிட்ட அந்த வசதியை நாங்கள் மக்கள் நிதியுதவி செய்து அந்த கட்டிட வேலையை உடனடியாக துரிதமாக இப்போ கொட்டிட போகுது இப்போ நாங்கள் அருகில் இருக்கிறேன்னே தான் தெரியும் இந்த இதை கட்டிடம் எப்போ கொட்டிடணுமென்றே தெரியாது அதில் வச்ச தூண்கள் முண்டு கொடுத்த முண்டு தூக்கிண்டு வைக்கிறேன் அது கொட்டினா போகுது அப்போ இவ்வளோ கெரியா துரிதமாக செய்ய வேணும் அதுக்கு ஏற்கனவே தொல்லியல் கணக்கில் தான் த திட்டம் தயார் துரிதமாக நாங்கள் பெற்று செய்ய வேணும் இது இந்த இதில் ஏதோ ஒரு வழக்கை நடைபெற போகிறதுக்கான முன்னேற்றமான செயல்பாடு அமைஞ்சிருக்கு இப்போ ஒரு பிரச்சனையாக இருக்குது இங்கே இங்கே நிலத்திலேயும் பிளத்திலேயும் இருக்கக்கூடிய ஆர்வமுள்ள தமிழ் தேசிய உணர்வு உள்ளவர்கள் அவருக்கு செந்தில்குமார் ராவலுக்கு தங்களால் இருந்தக்கூடிய உதவியை செய்து அந்த இந்த திட்டத்தை பூர்த்தி செய்கிறதுக்கான உதவியை செய்ய வேணும் அந்த கதான் அந்த கோரிக்கை இவ்வளவு காலம் விழுவரைப்பட்டு எல்லோரும் தான் தானே அது சங் கடைசியான கடைசி மன்னன் சங்கிலியனுடைய ஆட்சியை பேசி கொண்டு இருக்கிற ஒரே ஒரு நினைவு சின்னம் அது அதை அழிஞ்சு போடக்கூடாதுன்றாலே எல்லாருக்கும் உடன்பாடு இருந்தது எங்களுக்கும் இருந்தது அவன் அந்த இதோட விண்ணப்பம் எல்லா மக்களும் கூடுமானவர்கள் உள்ளூர்லேயோ வெளியூர்லையோ அவருக்கு அவரிடம் உதவி செய்ய மெட்டாக்கல்ட்டு இது ஒரு குழுவாதிகளையெல்லாம் சரி வராது அவர் ஒரு நேர்மையான நிதானமான ஒரு அவர் ஒரு வைத்தியர் தகமை பெற்ற எம்டி தகமை பெற்ற ஒரு வைத்தியர் நல்ல குடும்பம் சார்ந்தவர் அரசியல் குடும்பம் சார்ந்தவர் அவர் நேர்மையாக செயல்படுகிறவர் அவர்களை இருந்து மற்றவர்கள் நாங்கள் உதவி செய்யலாம் அந்த நொட்டை செய்கிற அந்த கட்டம் இல்லாமல் அதை உதவி செய்து அவரை கொண்டுச்சு அவரை ஊக்குவித்து இந்த புனரவைப்பை ஒரு வரலாற்று சின்னத்தை பாதுகாக்கிறதுக்கு எல்லாரும் பங்களிக்க வேணும் என்ற ஒரு கோரிக்கையை நான் பணிவாக முன்வைக்க விரும்புகிறேன் அதற்கான இந்த அதிலே என்னுடைய அறிவித்தலையும் இந்த கோரிக்கை தேர்தலை பொறுத்தவரையெல்லாம் நான் ஏற்கனவே சொல்லி இருந்தாங்க ஆனால் நாளைக்கு இன்னும் சொன்னாங்க எங்கள்ட மத்திய அரசுக்குழு மீண்டும் பதினெட்டாம் தேதி கூடுது பவனியாவில் நாங்கள் போன முறையும் இந்த விஷயம் பரிசீலிச்சாங்க அது முடிவரையில இது இப்போ தெளிவாக இருக்கு வேறு யார் போட்டி போடுறது எல்லாம் தெரியும் தான் அதில் பேசுவோம் பதினெட்டாம் தேதி சில நேரம் ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்கும் என்ன பொறுத்தவரையில் ஏகமனதான முடிவு வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை அதாவது பொது வேட்பாளரை ஆதரிப்போம் ஏகமனதான முடிவோ அல்லது வேறு யாரேன்னு ஆதரிக்கணுமென்ற ஏகமனதாக எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை கருத்துக்கள் பயிரப்படும் பெருமான்மை என்ன முடிவு எது செய்தால் பதினெட்டாம் தேதி தான் முடிவு இருக்கணும் இந்த ஜாழ்ப்பாணத்துக்கு விஜய் எம் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இலங்கை ரணில் அங்கு தமிழக இருக்கின்ற பாபசேன சந்தித்து திறந்த செய்திகள் வெளியாக இருக்கின்றது அதில் ஒரு ஆவணத்தை கையளித்து அவர் உரையாடியதாகவும் சில செய்திகள் தெரிவிக்கின்றன அதில் அந்த வழங்கிய ஆவணத்தில் என்னென்ன விஷயங்கள் உள்ளன அதில் ஒன்றும் அதாவது வந்து மாகாண சவ சம்பந்தமானதுதான் கூடுதலாக அது வரைக்கும் சில விடயங்கள் நடைமுறை விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கு இப்போ எங்கள கோரிக்கையை பற்றி அதில் இல்லை அதாவது கூட்டம் நாங்கள் போன முறையே தீர்மானித்தது சமஸ்தியை தான் வலியுறுத்தி அதை பற்றி ஒன்றும் இல்லை மாகாண சபை முறைமையை பற்றி தான் தான் அதுலேயும் தெளிவாக அந்த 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 ஒன்பதோ பத்து விடயங்கள் இருக்குது ஒன்றில் தெளிவான விடயங்கள் இல்லை அப்போ அந்த அதாவது அது சுதந்திரனுக்கும் கொடுத்தவர் நினைக்கிறேன் நான் பார்த்தேன் அதை அன்றைக்கி பார்த்தினாங்க அதில் ஒன்றும் இல்லை அவர் சொன்ன வளமையான் சொன்னால் தான் அதில் சொல்லப்படுது புதுசாக ஒன்றும் அவர் முன்னேற்றமாக சொல்லலை இப்போ கடைசியாக மற்றவையில் சந்தித்த பொழுது என்ன சொல்கிறார் ஒரு பலமான பாராளுமன்றம் அமைஞ்சால் பரிசீலிக்கலாமான் அவர் தான் சமஸ்தியை கொடுக்குறதுக்கு நான் ஆயுத்தம் நான் மக்களுக்கு சொல்லுவேன் சிங்களவனுக்கு சொல்லுவேன் சிங்கள மக்களுக்கு அப்படி ஒன்று கொடுக்கணும்னு சொல்லுவேன்னு அவர் சொல்லலை சஜத்தை சொல்லலை ஆனால் அப்போ அவர் என்ன சொல்கிறார்கிற இந்த ஆவணத்தை விட ஆவணத்தில் பெருசாக ஒன்றும் சாதகமாக இல்லை பார்த்தேன் நானே பார்த்தேன் என்னடியாக அதே நேரம் இப்போ இதே வெளியிடக்கூடிய விஞ்ஞாபனம் என்ன மாதிரி இருக்குமோன்றதை பார்த்து தான் நாங்கள் முடிவுக்கு வரலாம் அதே ஒரு ஒரு ரஃப்பாக ஒரு ஒரு சும்மா ஒரு துண்டு ரெண்டு ரெண்டு பக்கத்தில் கொடுத்த ஒரு ஆவணம்தான் அது அது அதில் முன்னேற்றமான ரெண்டு நான் ஒன்றும் பார்க்கல அது இல்லை அது ஜனாதிபதி வெளிநாடுகள் அல்லது வெளிநாட்டு தூதரங்கள் ஏதாவது அழுத்தங்களை பிரிவிச்சிருக்கா இன்னருக்கு வாக்களிக்க வேண்டும் சொல்லப்பட்டிருக்கு இல்லை எனக்கு தெரிஞ்சவரையில் அப்படி இல்லை அப்படியாக இப்போ சில சமயங்களில் எங்கள் ஆக்கள் பின்னாலே முன்னாலே சந்திக்கிறேன் தான் நான் இப்போ இங்கிற கட்சியை பொறுத்தவரையிலேயும் ஒரு சில பேரை சந்திக்கணும் ஆனால் அழுத்தம் கொடுக்குறதாக இல்லை அது அது அதுக்கு என்னுடைய அந்த மக்கள்கிட்ட விட ஒன்று பண்ணுறதுக்கும் இதுவும் ஒரு காரணம் யாரும் அழுத்தம் கொடுத்த முடியாது நாங்கள் கையை விட்டோம் மக்கள் தீர்மானித்தோம்னா யார் சொல்லி நாங்கள் செய்ய போறோம் இல்லை தானே அப்போ அந்த பள்ளியும் எங்களுக்கு வராது தானே இப்போ தமிழரசு கட்சி யாரும் சொல்லி தான் செய்கிறது அல்ல யாருக்கும் ஆதரவாக தான் செய்கிறது எல்லாம் சி சிங்களவனுக்கு சப்போர்ட்டாக செய்தான்னு சொல்கிறேன் எல்லாமே அடிபட்டு போடும் முடிவை மக்கள்கிட்ட விட்டால் அடிபட்டு போயிடும் ஆனால் எனக்கு தெரிய வரையில் சில சில ஃபாரின் அந்த வெளிநாட்டுகள் கதைக்கிறார்கள் ஆனால் அழுத்தம் கொடுத்த மாதிரி எனக்கு தெரியும் தமிழச கட்சியை பொறுத்தவரையில் අ එල්ලන කදෙක්කි නම් ස විසාරරි කකිර උදාාරනක ඉන්ඩැකි සතිය මෝතිය නොට ආජවර සතිපටරි තැනම් පතිල තාල මැද්රස් අවිල් කරෙක්කි නම් නිලම එන්න සතියම යන්න කට ලමන්නන්න පෙන්න්න පොතිෂනුම් කොට එබනසිල ලික කර ලා ගනාලිල වායන තිරිය ஆனால் அப்படித்தான் கதைக்கிறோம் அதே மாதிரி தான் மற்றவையும் கதைக்கிறோம் அப்படியே கதைக்கிறேன் பிள்ளை இல்லை எனக்கு அழுத்தம் கொடுத்ததா எனக்கு தெரியும்